Tamilnadu த்தில் காவல்துறை என்ற ஒன்று இருக்கிறதா என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு Tamilnadu த்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போய்விட்டது. திமுக ஆட்சி துணையோடு Tamilnadu த்தில் சமூக விரோத செயல்கள் கொடிகட்டி பறக்கின்றன. வன்முறை வெறியாட்டம் நாளுக்கு நாள் தலைவிரித்து ஆடுகிறது. Tamilnadu த்தில் சட்டம் ஒழுங்கு உட்பட எதுவுமே முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பது அன்றாட நடைபெறும் படுகொலைகள் மூலம் தெள்ளத் தெளிவாகிறது. பத்திரிகைகளை திறந்தாலே கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருட்கள் விற்பனை போன்ற செய்திகள் தான் வருகின்றன. மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் பட்டப்பகலில் கொலைகள் சர்வசாதாரணமாக நடைபெறுகின்ற நாள்தோறும் பல கொலை குற்றங்களை பார்க்கும் போது வன்முறையாளர்களின் புகலிடம் Tamilnadu தான் என்ற எண்ணம் தோன்றுகிறது. இதற்கெல்லாம் Tamilnadu த்தில் திமுகவின் சட்டவிரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதுதான் காரணம். சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்த திமுக அரசு எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் இதுவரை எடுக்கவில்லை. இதே நிலைமை நீடித்தால் அதிக கடன் வாங்கிய மாநில பட்டியலில் முதலிடத்தில் Tamilnadu டை கொண்டு வந்த திமுக அரசு வன்முறையிலும் முதன்மை மாநிலமாக Tamilnadu டை கொண்டு வந்துவிடும். எனவே மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை மண்ணை கவ்வ வைப்போம்.